Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். துளசி அரிசியில் ஒரு அரை கிலோ மட்டன் சேர்த்து மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பிரியாணி பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய் இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ அது கூடவே மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டி அளவுக்கு பூண்டு, ஒரு கட்டை விரல் அளவுக்கு இஞ்சி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. இப்போ அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வணக்கும் போது தக்காளி சீக்கிரம் வணங்கி வரும். இப்போ அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வணக்கும் போதே மிளகாய்த்தூள் சேர்த்து வணக்கணுன்னா நமக்கு பிரியாணி நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணி எடுத்து வச்சுட்டு மட்டனை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நம்ம மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி தான் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு.
இப்போ அதுக்கு நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்தேன். இந்த அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி. இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அரை கிலோ அரிசினா நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நான் நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவு பாதி கட் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் துளசி அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியெலாம் வடிச்சிட்டு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த துளசி அரிசி பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேன். புதினா சேர்க்கும் போது பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே லைட்டாக டேஸ்ட் பார்த்திங்கன்னா காரமும் உப்பும் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வெந்து வரும்போது சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை தம் போட்டுடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நான் தம் போட்டுறேன். மிதமான தீயில் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லாவே சுண்டிடுச்சு. இதை அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் நமக்கு பொல பொலன்னு வரணும்னா நம்ம இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் தம் வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு திரும்ப தம் போட்டுடலாம். ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே கிளறி விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. இந்த மாதிரி நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் திரும்ப நம்ம தம் வச்சோன்னா நமக்கு நல்லா பொல பொலன்னு கிடைக்கும். மிதமான தீயிலே வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டாக இருக்கும். அகாரா சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.